அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலும் தங்களோட நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதே போல ஒரு குழுவை சிறப்பா வழிநடத்தக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. அதிக அளவுல பயணம் செல்ல விரும்புவாங்க. ஆளுமை திறன் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்கும். நண்பர்கள் கிட்ட நட்பா பழகுவாங்க. ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. தாராளமான மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சிந்தனை செயல் இரண்டிலுமே வேகத்தை காட்டுவாங்க. படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. சமுதாய முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் உறங்காம பாடுபட்டு கொண்டிருக்கிறவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இந்த கலி உலகத்துல கடமை, கட்டுப்பாடு, கண்ணியம் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. அமைதியானவங்களா இவங்க இருப்பாங்க. ஒழுக்கமானவங்களா இவங்க இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணையென்று வாழக்கூடியவங்க தாங்க இவங்க. அதனாலதான் இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிக லெவல்ல இருக்குதுங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, துளி கூட பயக்க மாட்டாங்க. தன்மானத்தை விட்டு தரவே மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இல்ல இவங்க கையில போய் விழலாமா, அதுக்கெல்லாம் சுத்தமா இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னேறக்கூடியவங்க தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. நேர்மையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. ஒரு முடிவை எடுக்கும் போது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க முடிவை எடுப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. பயம் அறியாதவங்களா இருப்பாங்க. மத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ராசி மண்டலத்துல ஐந்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட சிம்மம் ராசி. நம்மளோட சிம்மம் ராசியோட அதிபதி வந்து சூரிய பகவானுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம். இவங்க எல்லாரும் நட்பா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க, தைரியம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. இயல்பாகவே அதிகார குணம் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்க்க கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. சனி பகவான் வக்ரம் அடைறதுனால சிம்மம் ராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணுங்க. குறிப்பா சொல்ல போனா வெளியாட்கள் கிட்ட பேசும்போது கவனமா இருக்கணுங்க. தேவையற்ற பேச்சுக்கள் மனவேதனையை உருவாக்குங்க. அதனால பொறுப்பா பொறுமையா இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கூடா நட்பு மற்றும் சரியில்லாத நபர்கள் கிட்ட இருந்து நீங்க விலகி இருக்கணுங்க. மனசுல பட்டத பளிச்சென்று பேசும் குணம் கொண்ட நீங்க கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோணுங்க. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பாங்க. குடும்பத்தினரே எதிரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. பொறுமையா இருந்தாதான் வாழ்க்கையில எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களால வெற்றி அடைய முடியுங்க. பெற்றோர்களின் உடல் நலத்துல கவனமா இருங்க. வெளிநாடு செல்ல முயற்சிக்கும் மாணவர்களுக்கு தடைகள் வரலாங்க. வக்ர பயிற்சி காலத்துல முதல் ஒன்றரை மாதத்துல வருமானம் மற்றும் தொழில்ல சிரமங்கள் இருக்குங்க. ஆரோக்கியத்திலும் வாகன செலவுகளிலும் கவனமா இருந்துக்கோங்க. கூட்டு தொழில் செய்யறவங்க கவனமா இருக்கணுங்க. பெற்றோர்களின் உடல்நிலையில கவனமா இருந்துக்கோங்க.
கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுப்பா அமைதியா இருந்துக்கோங்க. விட்டு கொடுத்து வாழுங்க, வாழ்க்கை அருமையா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில துணை சரியா அமைஞ்சா மிகப்பெரிய இடத்தை அடையலாங்க. மன அழுத்தம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுருங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஏமாற்றத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் சந்திக்க நேரிடலாம். அதனால எவ்வளவு துரோகம் நடந்தாலும் நீங்க கவலை மட்டும் படாதீங்க. குடும்பத்துல சப்போர்ட் குறைவாதாங்க இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறாங்க நீங்க தடுமாறுவதை பார்க்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல பல கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுனால மனதளவுல வலிமையா இருக்கணுங்க. குரு பகவான் நல்லருள் புரிவாருங்க. கோபத்தை காட்டாதீங்க. உங்களை வீழ்த்த பலர் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்க கூட பழகிறவங்க கிட்ட பொறுத்து பொறுமையா பேசுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. நல்லதை கொடுப்பவர்களுடன் மட்டும் பழகுங்க. திருமண தடைகளை கடந்து மனசோர்வுல இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது சிறந்ததுங்க. மத்தவங்களோட பேச்ச உங்களோட ஆழ் மனசுல ஏற்க வேண்டாங்க. நல்லத பேசுபவர்களின் பேச்ச மட்டும் உங்களோட மனசுல வச்சுக்கங்க. பிரபஞ்சத்தின் சக்தியை நம்புங்க. உங்கள் எண்ணங்களே செயல்களாக மாறுங்க. உயர்ந்த எண்ணங்களை வைங்க, நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, மன தெளிவோட வாழ வேண்டுங்க. நீங்க மத்தவங்களுக்கு முன்னோடியா இருக்கணுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனக்குழப்பம் காணாம போயிரும், பயமெல்லாம் காணாம போயிரும். நிரந்தர முன்னேற்றத்தை அடைய எதை தேடுறீங்களோ அதுவே நடக்குங்க. நல்லதை தேடுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு நீங்களே அட்வைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க யார் என்பதை உணருங்க. எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கறத தெரிஞ்சு அதன்படி நடந்து கொள்ளுங்க. அலட்சியம், முன்கோபம், முன்பின் தெரியாத நபர்கள் கிட்ட நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை அதெல்லாம் வந்து நீங்க கவனமா இருந்துக்கணும். புதிய நபர்கள் நம்பி பெரிய முதலீடு செய்ய வேண்டாங்க. அவசர முடிவுகள் எடுக்கும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மனக்குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்கு, தடைகள் வர வாய்ப்பு இருக்கு. நேரத்தை கவனமா செலவு பண்ணுங்க. பணத்தை வீணாக்கிறாதீங்க. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுங்க. நல்லதை நினைங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. தேவையான விஷயத்த மட்டும் நீங்க தெரிந்து கொள்ளுங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்க. உங்க ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கை நடைமுறை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
லாபஸ்தானத்துல சூரியன் இருக்காருங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த மாதம் இதன் மூலமாக எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்பம் தான் நடக்க போகிறதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியா காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையா மாறப்போகுதுங்க. இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் அயன சயன போகஸ்தானத்தில் விரயமா இருக்காருங்க. இதன் மூலமாக உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. தொழில்ல லாபத்தை சந்திக்க போறீங்க. உறவினர் வகையில வீண் மனக்கவலைகள் வர வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. வெளியூர் பயணம் ஏற்படும். அதீத உழைப்புக்கு பிறகே உங்களுடைய தொழில்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைஞ்சு போயிரும். பதவி உயர்வு ஏற்படும். சம்பள உயர்வெல்லாம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. புதிய வியாபாரம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு புதிய தொழிலை தொடங்குங்க. அடுத்தவங்க பேச்சை நம்பி அகலக்கால் வைக்க வேண்டாம். பொது நல சேவைகளை நல்ல முன்னேற்றத்தோட செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய கனவுகள் நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுதுங்க. எனக்கு கல்யாணமாகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு தம்பதியினருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து துன்பங்களும் காணாம போக போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும். இதுதான் ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். இந்த சராசரி ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் அனைத்துமே அடுக்கடுக்காக நிறைவேற போகிறது. உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, மனசுல நிம்மதி ஏற்பட போகுது, நிம்மதியா தூங்க போறீங்க, நோய் நொடி இல்லாத வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில இருந்த கவலைகள் கண்ணீரெல்லாம் காணாம போக போகுது. நீங்க நாலு பேர் கிட்ட போய் உதவி கேட்ட காலம் போய் உங்ககிட்ட வந்து நாலு பேர் உதவி கேட்கிற அளவுக்கு நீங்க முன்னேற போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மகன் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய தீமைகள் காணல் நீரா மறைய போகுதுங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. திருமணம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுதுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து வாழ்க்கைய அருமையா வாழ போறீங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்க்க போறாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பண வரத்து கூடும். மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுங்க. திறமையா செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படாதீங்க, நிதானமா இருங்க. வேற்று மொழி பேசுறவங்க மூலமா உங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசைகள், கனவுகள், தடைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ அதெல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சாமர்த்திய குணத்தால் அனைத்து விஷயத்திலும் நீங்க வெற்றி அடைய போறீங்க. நீங்க நினைச்ச விஷயத்த நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க.
வியாபாரத்தில் இருந்த போட்டி குறைய போகுது. தொழில லாபம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். சொத்து பிரச்சனை நீங்கும். உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. நன்றி, வணக்கம்.